ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெயராம். ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது எவ்வளோ விசேஷமோ அவ்வளோ விசேஷம் வெத்தலை மாலை சாத்துறது. அதனோட தாத்பரியம் என்னன்னு பார்ப்போம். இலங்கை போரில் ராவணனை வெற்றி கண்டு இலங்கையை கைப்பற்றிய பின் ஸ்ரீராமர் ராவணன் வீழ்ந்ததையும் இனி சீதாதேவி முற்றிலும் விடுதலை பெற்றார் என்னும் செய்தியை சீதா பிராட்டிக்கு தெரிவிக்க அனுமனை அனுப்பினார். தன் சோகம் எப்பத்தான் தீருமோ, தன் சோதனை காலம் எப்பொழுதுதான் முடிவுக்கு வருமோ என்ற அசோக வனத்தில் சோகமாக காத்திருந்த சீதா பிராட்டிக்கு இந்த மகிழ்ச்சியான செய்தியை தெரிவிக்க விரைகிறார் அனுமன். அனுமன் வந்திருக்கிறது தெரிஞ்சதும் சீதாதேவிக்கு ரொம்ப சந்தோஷம். அனுமனை பாசத்தோடு வரவேற்க நினச்சி சீதை அசோகவனத்தில் பூக்களை தேடுறாங்க. பூக்களே கிடைக்கல. கடைசியில் ஒரு வெத்தலை கொடி கண்ணில் பட்டுது. அந்த வெத்தலையெல்லாம் பறித்து தன் மகிழ்ச்சியை காட்டும் விதமாகவும் அனுமனை போற்றும் விதமாகவும் ஒரு மாலையை தயாரிக்கிறாங்க. அனுமன் வந்ததும் சந்தோஷமாக அந்த மாலையை அனுமனுக்கு தர்றாங்க. அனுமன் சீதையோட அந்த மகிழ்ச்சி வெளிப்பாட்டை பார்த்து நெகிழ்ந்து போகிறார். ஸ்ரீராமனுக்கும் சீதா பிராட்டிக்கும் மரியாதை செலுத்தும் விதமாக அந்த மாலையை தன் கழுத்தில் போட்டுக்கிறார். அதனால்தான் இன்றைக்கும் அனுமான் வழிபாட்டுக்கு வெத்தலை விசேஷமாக கருதப்படுகிறது.
அனுமனுடன் பக்தியும் நம்பிக்கையும் கொண்டு வெற்றிலை மாலை சாத்துவோருக்கு சந்தோஷம், அமைதி, செல்வம், காரியசித்தி ஆகியவை கிட்டும். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்.